மயிலாடுதுறையில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட 46 விநாயகர் சிலைகள் தாரை தப்பட்டைகள் முழங்க காளி ஆட்டத்துடன் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு காவிரி துலாக்கட்டத்தில் விசர்ஜனம் செய்யப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி பண்டிகை நாடெங்கும் நேற்று எழுச்சியாக கொண்டாடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 395 விநாயகர் சிலைகள் கோவில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. ஆங்காங்கே கோவில்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நீர்நிலைகளில் கரைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களின் கோவில்களிலிருந்து இந்து முன்னணி சார்பில் வைக்கப்பட்டிருந்த 46 விநாயகர் சிலைகள் இன்று இரவு மேலதாள வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக வாகனங்களில் எடுத்து வரப்பட்டது. மயிலாடுதுறை கூரை நாட்டில் பிள்ளையார் முடிச்சி என்ற பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து காவிரி துலாக்கட்டத்தை நோக்கி எடுத்து செல்லப்பட்டது. காளியாட்டம், பம்பை, உடுக்கை, மேலதாள வாத்தியங்கள் முழங்க இளைஞர்களின் ஆரவாரத்துடன் காவிரி துலாக்கட்டம் வந்தடைந்த விநாயகர் சிலைகள் பக்தர்களின் பக்தி முழக்கங்களோடு துலாக்கட்ட காவிரியில் விசர்ஜனம் செய்யப்பட்டது. மேலும் காவேரியில் தண்ணீர் இருப்பதால் ஏராளமான விநாயகர் சிலைகள் ஆங்காங்கே கரைக்கப்பட்டன. விநாயகர் சிலை ஏற்பாட்டாளர்களுக்கு இந்து முன்னணி சார்பில் காவி துண்டு அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.